வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தோசைக்கு போட்டிருந்தேன். ஸோ அதில் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு கரண்டி மாவு அரைக்க அரைச்சி முடித்த உடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கரண்டி அளவு கோரிக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவுலையே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, நான் மெசமர் மெஷர்மெண்ட் கப் எடுக்கலை, ரெண்டு கைப்பிடி அளவு கேப்ப மாவு இது கூட கலந்து ஒரு பின் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சிடணும். அது கூட கருப்பட்டி இதையும் சேர்த்து முதல் நாள் நைட்டே கரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். கரைச்சி வச்சுட்டு காலையில் எழுந்து நம்ம தோசையை வார்க்கிறதுக்கு முன்னக்கூட்டி அதில் ஒரு ரெண்டு ஏலக்காவை ஏலக்காய் சுக்கு ரெண்டையும் பொடி பண்ணி உள்ளே போடணும். சுக்கு வாசம் பிடிக்காதவங்க அதை போட வேண்டிய அவசியம் கிடையாது, அது ஆப்ஷனல் தான். ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டால் மட்டும் போதும். ஆனால் நல்லா பொடியாக போ பொடி பண்ணி போடணும். போட்டுட்டு நான் அதை நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சு வழக்கம் போல் நம்ம தோசை சுட்டுற மாதிரி தான், ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. தோசைக்கல் அடுப்பில் வச்சு எண்ணெய் தடவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றி வாத்தெடுத்துட வேண்டியதுதான். இது சின்ன பிள்ளைங்கக்கிட்ட நம்ம கேப்பை தோசைன்னு சொல்லி கொடுத்தோன்னா கேட்கவே மாட்டாங்க, எங்களுக்கு சாப்பிட பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. பட் இதை நம்ம கொடுத்தோன்னா அவங்களுக்கு தெரியாது, இது கேப்பை தோசைங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் தேங்காய் பூவை மேலே ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். என் மாமாவுக்கு பிடிக்கும் தேங்காய் பூ ஆட் பண்ணால், ஸோ அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். இது திருப்பி போடணுன்ற அவசியம் கிடையாது, இதிலே நல்லா குக் ஆகிடும். கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக வேணும்னா திருப்பி போட்டுக்கலாம். மாமா ரொம்ப ட்ரையாக தான் சாப்பிடுவார், அதனால தான் நான் திருப்பி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா திருப்பி போட்டுக்கோங்க, இல்லாட்டா வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை சின்ன பிள்ளைங்ககிட்ட கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப சத்தானது, நம்மளோட பழமையான ஒரு உணவு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பெட்டரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye from Sakthi Siva.